Hi hello my dear friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நான் என்ன ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா, ஃபஸ்ட் ஒன் வந்து ஏதாவது ஒன்று பண்ணும்பா, ஆனால் எப்போ எங்கே எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது தான் தெரியல அப்படின்னு ரொம்ப யோசிச்சுட்டே இருப்போம். இது ஒன்று. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நேத்திக்கு மாதிரி தான் போகுது இன்றைக்கும், இன்னைக்கு மாதிரி தான் நாளைக்கும் போக போகுது, என்ன பெருசாக லைஃப்பில் ஒன்றுமே நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருப்தி இல்லாத லைஃப் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பொண்ணுங்க அதிகமாகவே புலம்புவோம். இந்த ரெண்டு விஷயங்கள் தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் ஒன்று என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பிஸ்னஸ் தான் பண்ண போகிறேன், இல்லை இந்த கோர்ஸ் தான் நம்ம படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆள் மனசில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருவோம் வச்சிருப்போம். ஆனால் சுற்றி இருக்கவங்களாம் என்னது படிக்க போறியா, என்னது பிஸ்னஸ் பண்ண போறியா, உனக்கெல்லாம் இது செட் ஆகுமா, இதில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது தெரியுமா, அதெல்லாம் வேணாம்ப்பா, இதுலலாம் போய் காசை கொட்டி வீணாக்காதப்பா அப்படின்னு சொல்லிட்டு குழப்பி விடுவாங்க. இதெல்லாம் குழப்பி விடும் பொழுது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு ஸ்டெப்பு முன்னாடி எடுத்து வைப்போம். ஒருத்தவங்க ஒரு மாதிரி சொல்லும் போது திரும்ப பழைய நிலைமைக்கே வந்துடுவோம். அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ரெண்டு ஸ்டெப்பு முன்னாடி வைப்போம். வேணாம்ப்பா இதெல்லாம் ஒத்து வருமா, அதுவும் பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு இதெல்லாம் உன்னால் பண்ண முடியுமா அப்படின்பாங்க, இதெல்லாம் வேலைக்கே ஆகாதுங்க அப்படின்பாங்க. அது மாதிரி நம்மளை சுற்றி நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும், நிறைய நம்மளை போட்டு குழப்பி விடுவாங்க. இதெல்லாம் தாண்டி நீங்கள் முதலீடு கொஞ்சமாக தான் பண்ண போறீங்க. அப்படி இருக்கும் பட்சத்துக்கு செஞ்சு தான் பாருங்களேன். செஞ்சு பார்க்கும்போது தான் அதில் என்ன பிரச்சனைகள் இருக்குது, அதை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கற்றுக்க முடியும். அவங்க ஒருத்தவங்க சொல்கிறதுனால என்னென்ன பிரச்சனைகள் வருதுங்கிறதெல்லாம் நம்ம கற்றுக்கவே முடியாது. ஒரு பிஸ்னஸ்ன்னு வரும்போது நிறைய ப்ராப்ளம் இருக்கும். அதெல்லாம் நம்ம பார்த்து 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 கற்றுக்கிட்டு அதில் நீங்கள் வந்து ஒரு ஆளாக நிற்கும் பொழுது கிடைக்கும் பாருங்க ஒரு ஹாப்பினஸ்ஸு. அது வந்து ஒரு அளவே இல்லைங்க. அது ஒரு பெரிய ஹாப்பினஸ், உலகத்தில் யாராலையுமே கொடுக்கவே முடியாது. அதுவும் சின்ன சின்ன குழந்தைங்களை வச்சுட்டு நம்ம சக்ஸஸ் பண்ணும் பொழுது அந்த ஹாப்பினஸ்க்கு வந்து இவ்வளோதான் அப்படின்னு ஒரு மதிப்பே கொடுக்க முடியாது. அதனால யார் என்ன சொன்னாலுமே ரொம்ப யோசிக்காதீங்க. ஒரு கோர்ஸ் படிக்க போறீங்க, இல்லைன்னா ஒரு சின்ன பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா ரொம்ப யோசிக்காதீங்க. டக்கு டக்குன்னு அதுக்கான ஸ்டெப் எடுத்து வைங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் தான். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு காலைல இட்லி, மதியம் சாப்பாடு, நைட்டு வந்து தோசை ஊற்றிடலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணுங்க மோஸ்ட்லி ஒரு என்னடா லைஃப், எந்திரிக்கிறோம், இட்லியை ஊற்றுறோம், சாம்பாரை வைக்கிறோம், இப்படியே தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மனசுக்குள்ள புலம்புவோம். ஒரு சிலர் வந்து வெங்காயம் இருக்கும்போது வாயை விட்டே சொல்லிடுவோம், புலம்பிகிட்டே இருப்போம். ஆனால் ஓ என்னைக்காவது ஒரு நாள் நைட்டு ஒரு பேப்பர் எடுத்து வச்சு ஒரு செல்ஃப் அனாலிசிஸ், இதுதான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஒரு செல்ஃப் அனாலிசிஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம், பசங்களுக்காக ஏதாவது ஃபுட்டு ஸ்பெஷலாக பண்ணியிருப்பீங்க, இல்லைன்னா வீட்டுக்காருக்காக பிரியாணி வேற லெவலில் பண்ணியிருப்பீங்க. இது எல்லாமே இன்னைக்கெல்லாம் சமைக்கிறதுக்கே ஆள்லாம் வைக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது வெறும் இட்லி தானா, வெறும் சாம்பார் தானா அப்படின்லாம் யோசிக்காதீங்க. அப்படி யோசிச்சோன்னா இருக்க இருக்க நமக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் போயிடும். அப்படி இருக்கும் பொழுது என்னப்பா ஒரே மாதிரியே போயிட்டு இருக்கு இந்த சூழ்நிலை என்னாகும் அப்படின்னா, நம்ம குழந்தைங்களை வளர்க்கும் போது அவங்க மேல ஒரு கடுப்பு, அவங்கள போட்டு தேவையில்லாம அடிப்போம். ஹோம்ஒர்க் எழுதும் போது அவங்க கூட உட்காருவோம், ஏன்னா அழகாவே எழுத மாட்டேன் அவனை போட்டு அடிப்போம். இதுக்கெல்லாம் காரணமே நம்ம டே டு டே லைஃப்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன சலிப்புகள் தான். ஆனா அதையே நம்ம ஒவ்வொரு நாள் நைட்டும் இன்றைக்கி நான் என்னென்ன பண்ணேன், காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் என்ன பண்ணேன், அடுத்த நாள் நைட்டு எவ்ரிடே நைட்டு உட்காந்து நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நமக்குள்ள ஒரு செல்ஃப் அனாலிசிஸ் கிடைக்கும். இவ்வளோ விஷயங்கள் நான் பண்ணியிருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள ஒரு ஹாப்பினஸ் வரும். முடிஞ்சால் ஒரு பேப்பரை வச்சு நீங்கள் எழுதி பாருங்க. ஆனால் உங்கள் ஹஸ்பண்டும் உங்கள் குழந்தைங்களும் நக்கல் அடிப்பாங்க, எத்தனை நாளைக்கு தான் எழுதுறேன்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நக்கல் அடிப்பாங்க. அதெல்லாம் கண்டுக்காதீங்க. வாரத்தில் ஒரு நாள்னாச்சும் ஒரு பேப்பர் பென் எடுத்து ஒரு நாள் ஃபுல்லாக என்னென்ன பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு எழுதி பாருங்க. வீடை சுத்தமாக வச்சுக்கிறது, குக்கிங் பண்ணுறது, பசங்களுக்காக ஸ்நாக் ஸ்நாக்ஸ் வந்து தேடி தேடி செஞ்சு கொடுக்குறது, அடுத்து கோவில் அழைச்சிட்டு போகிறது, இதெல்லாம் வந்துங்க ஒரு வேற லெவல். ஸோ அப்படி இருக்கும்போது நான் ஒன்றுமே பண்ணலை, ஒன்றுமே சம்பாதிக்கல, இவ்வளோ படிச்சிருக்கேன், வீட்டில் தான் இருக்கிறேன், ஒன்றுமே என்னால் வந்து ஆஃபீஸ் ஒர்க்லாம் பார்க்க முடியல அப்படின்லாம் சொல்லிட்டு திங்க் பண்ணாதீங்க. அப்பப்போ செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய பெரிய ஹாப்பினஸ் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் சொல்கிறேன். நான் உங்கள் கலை. பாய்.